Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்க நான் கர்த்தரை வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உன்னை மிகவும் அதிகமாய் பலுகப் பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் இன்று புதிய ஆண்டில் இன்று உனக்கு வாக்கு பண்ணுகிறார். உன்னை அவர் மிகவும் அதிகமாய் பலுக பண்ணுவார். பலுக பண்ணுவார் என்றால் உன்னை திரளாக்குவார், உன் ஆசீர்வாதங்களை அவர் விருத்தியாக்குவார், அவர் பெருக பண்ணுவார். பெருகச் செய்து உன்னிடத்திலிருந்து அநேக சந்ததிகளையும் ஜாதி ஜாதியான அநேக ஜனக்கூட்டத்தையும் உன்னிடத்திலிருந்து அவர் உருவாக்குவார். உன்னை பெரிய அடையாளமாய் வைப்பார். உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்று கர்த்தர் என்று உனக்கு உறுதியளிக்கிறார். உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் இந்த உலகத்தை ஆண்டு கொள்ளும்படியாகவும் ஒரு ஜனக்கூட்டத்தை ஆளும்படியாகவும் அதிகாரம் செலுத்தும்படியாகவும் உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் புறப்பட்டு இந்த தேசத்தை ஆண்டு கொள்ளுவார்கள். அவர் உன்னை தேவன் ஆசீர்வதிப்பார், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பார். நீ கையிட்டு செய்கிற காரியங்களில் கர்த்தர் ஜெயத்தை கொடுத்து உன்னை மேன்மைப்படுத்துவார். ஆமேன்.